ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமான் தான் நம்மளுடைய முழு முதற் கடவுளாக திகழ்கிறார். அப்பேற்பட்ட சிவபெருமானை நம்ம தினமும் வழிபடும் பொழுது, மூல மந்திரத்தை நம்ம கூறிக்கொண்டு வழிபடும் பொழுது அந்த வழிபாட்டிற்கு மேலும் மேலும் வலிமை சேர்க்கின்றது. இந்த மந்திரத்தை நம்ம 108 முறை ஜெபித்து கொண்டு சிவபெருமானை நோக்கி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அதற்கான பலன்கள் பார்த்திங்கன்னா அதிக அளவில் நமக்கு கிடைத்தே தீரும். இந்த மந்திரத்தை திருமூலர் ஐயா நமக்காக அருளியிருக்கிறாரு. இந்த மந்திரமானது சிவமூல மந்திரமாக போற்றப்படுகிறது. நீண்ட கால துன்பம் உடையவர்கள், கட்டுக்கடங்காத பணப்பிரச்சனை உடையவர்கள், தீராத நோய் உடையவர்கள், மன நிம்மதியின்றி தவிப்பவர்கள், இப்படி பல பிரச்சனைகளை உள்ளவர்கள் இந்த மந்திரத்தை கூறி கொண்டு வரும்பொழுது நமக்கான தீர்வுகளை சிவபெருமான் நம்ம வாழ்க்கை முறையில் நமக்கு அன்றாடம் வழங்கி கொண்டே இருப்பார். நம்ம எல்லாருமே சிவபெருமானை தினந்தோறும் வழிபடுபவர்களும் இருக்கின்றோம். இல்லை அவருக்கு பிடித்த அந்த திங்கட்கிழமை, இல்லை மாதந்தோறும் வருகின்ற அந்த பிரதோஷம் நாள்களில் நம்ம வழிபடுற நாளும் இருக்கின்றது. எப்படி வழிபட்டாலும் மனமுருகி நம்ம இந்த மந்திரத்தை ஜெபித்து வழிபடுவது சிறப்பு. எப்பொழுது நீங்கள் சிவபெருமானை வழிபட நீங்கள் ஆரம்பித்தாலுமே இந்த மந்திரத்தை உங்களால் முடிந்த அளவுக்கு அந்த நாளுகளில் சிவபெருமானை நினைத்து கொண்டு நீங்கள் கூறி கொண்டு வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மாற்றத்தை உணரலாம். சிவாய நம என கூறுவோருக்கு அபாயம் கிடையாது. சிவபக்தர்கள் அனைவருக்குமே இது ஒரு வேத வாக்காக தான் இருக்கும். தமிழர்களின் முழு முதல் தெய்வமாக சிவபெருமானாக இருக்கின்றார். நம்மிடம் நிறைந்திருக்கும் அனைத்து வகையான துர்க்குணங்களையும் தீய எண்ணங்களையும் செயல்களையும் போக்கி வாழ்வில் கிடைக்க வேண்டிய நியாயமான இன்பங்களை கிடைக்க செய்து நமக்கான அந்த முக்தி நிலையுமே வழங்குகிறவர் தான் நாம் வழிபடுகின்ற நம்மளுடைய இறைவனான ஈசன். அதனால் இறைவனை வழிபடும் பொழுது எப்பொழுதுமே அந்த இறையருள் அப்படிங்கிறத நம்ம பெருகி கொண்டே இருக்கணும். இப்போ அந்த சிவ மூல மந்திரத்தை நம்ம என்னென்னு பார்க்கலாம். திருமூலரையா இயற்றின அந்த மூல மந்திரம். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்ன சிவகதி தானே. இந்த மந்திரத்தை தினந்தோறும் நம்ம சிவபெருமானை வழிபடும் பொழுதும் கூறலாம். உங்களால் முடிந்த அளவுக்கு 108 முறை கூறலாம். இல்லைனா உங்களால் முடிந்த அளவுக்கு கூட கூறலாம். இல்லை திங்கக்கிழமை மட்டும்தான் நான் சிவபெருமானை வழிபடுறேன் அப்படின்னாலும் திங்கக்கிழமை மறவாமல் இந்த மந்திரத்தை உச்சரித்து நீங்கள் இறைவனை வழிபடும் பொழுது அதற்கான பலனானது வலிமை கூடி உங்களுடைய பலன் பிரார்த்தனைகளாக விரைவில் நடைபெறுவதற்கு இறைவனானப்பட்டவர் உங்களுக்கான அந்த வழிவகை செய்வார். நாம் செய்கின்ற எல்லா பிரார்த்தனைகளும் நாம் வேண்டுகின்ற எல்லா பலன்களும் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கை முறையில் எந்தெந்த நல்ல செயல்களில் போய் நம்ம போய் அதை அடையணும் அப்படிங்கிறத இறைவன் காட்டுவார்.
இதை பண்ணுறதுனால நம்மளுடைய பணம் இப்போ பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை இருக்குது, இல்லை மற்றவர்களை தொல்லை இருக்குது, இல்லை நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னா அது இறைவன் வந்து நம்ம நினைக்கிறோம், இறைவன்கிட்ட நம்ம வேண்டுதோம், அவர் வந்து நேரில் வந்து சரி பண்ணுவார் அப்படிங்கிற அந்த கூற்று வந்து நாத்திகவாதிகளிடமிருந்து வரும். நீங்கள் இறைவன் இறைவன் சொல்கிறீங்களே, இப்போ இந்த மந்திரத்தை ஜெபிச்சா அவர் வந்து உங்கள் கண்ணு முன்னாடி நிற்பாரா அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் வரும். முதல்ல நம்ம இந்த பிரார்த்தனைகள் செய்கிறதுக்கான அந்த பலன்கள் எவ்வாறு நமக்கு நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். இறைவனானப்பட்டவர் நமக்குள்ளே இருந்து நம்ம குழம்பிய நிலையில் இருப்போம், ஒரு செயலில் முழுவதுமாக வெற்றி பெற முடியாது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நேர்மறையான ஆற்றல்களை நமக்குள்ளே உட்கிரகித்து கொள்ளும் பொழுது இறைவன் நம்மளை அந்த செயலில் எப்படி தெளிவாக போய் அதில் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத நம்மளுடைய உடலிலிருந்தே செயல்படுத்துவார். இப்போ அதிக கடன் தொல்லையாக இருக்குன்னா அதை எப்படி நம்ம அடைக்கணும், வாழ்க்கையில் எப்படி மீண்டு வரணும் அப்படிங்கிறத வாழ்க்கையில் நேர்முறையில் ஒழுக்கமாக வாழ்ந்து அதன் மூலியமாக நம்ம எப்படி அந்த பிரச்சனைகளெல்லாம் இருந்தெல்லாம் வெளிவாரோம் அப்படிங்கிறத உணர்த்துவார். இதுதான் இறைவன் நமக்குள்ளே இருந்து நம்மளுடைய பலன்களை நமக்காக கொடுப்பதாக நம்ம கருதப்படுகிறது. இல்லை மற்ற மனிதர்களிலிருந்து நமக்கான உதவியானது நமக்கு தேடி வரும். அப்போ இறைவனானப்பட்டவர் பார்த்திங்கன்னா யாருக்கும் நேரில் வந்து காட்சி கொடுக்க மாட்டார். அதை நம்ம புரிந்து கொள்ளணும். சிவமானது அனைத்து இடத்துலையுமே பரவி இருக்கின்ற ஒரு பரம்பொருள் தான் சிவபெருமான். அப்போ ஒரு ஆன்மீக சிந்தனைக்குள்ளே நம்ம போகிறோன்னாலே இறைவனானப்பட்டவரை நம்ம முழுமையாக தட்டி எழுப்பும் பொழுது இறைவன் நம்மளுடைய உடல்ல இருந்து செயல்பட ஆரம்பிச்சிருவார். இதுவரைக்கும் எது தெரியாமல் திக்கு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இதுதான் சரின்னு வாழ்ந்து கொண்டு இருந்திருப்போம். அப்போ அதற்கப்புறம் நம்ம தெளிவடைந்து இறைவனை பற்றின அந்த புரிதலை நமக்குள்ளே ஏற்படுத்தி விட்டு அதற்கப்புறம் இறைவனே கதியென நம்மளுடைய வாழ்க்கையை நகர்த்தும் பொழுது இறைவன் நம்மளுடைய உடல்ல இருந்து அந்த உயிரை செயலாற்றி நமக்கான அந்த நல்வழி பாதையை நமக்கு அமைத்து கொடுத்து முக்தி நிலை அடைவதற்கான அந்த வழியும் நமக்கு ஏற்பாடு செய்வார். இதை உணராத வரை நம்ம எப்பொழுதுமே வாழ்கின்ற அந்த வாழ்க்கைக்குள்ளேயே நம்ம பயணித்து கொண்டிருப்போம். உணர்ந்ததுக்கப்புறம் இறைவன் தான் நம்மளைய ஆட்டி படைத்து அந்த முக்தி நிலை அடைவதற்கான வழிவகை செய்வார். இதை புரியாத மனிதர்கள் தான் இறைவனை பற்றிய அந்த புரிதலும் இருக்காது, வாழ்க்கையில் எதற்கு வாழ்கிறோம் அப்படிங்கிறதும் இருக்காது. ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மற்றவர்களை பார்த்து ஏளனமாகவும் பேசுவாங்க, அவர்கள் அதை முயற்சிப்பதும் கிடையாது. அதனால் நம்ம சிவபக்தர்களாக இருக்கோம், சிவனை வழிபடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இவ்வாறான விஷயங்களை நம்ம மேற்கொண்டால் மட்டும்தான் நமக்கான அந்த பலனானது கிடைக்கும். ஏன்னா எதையுமே முயற்சி செய்யாதவர்கள் தான் அதை ஏளனமாக பேசுவாங்க. முயற்சி செய்து பலனடைந்தவர்கள் தான் அதை மற்றவர்களுக்கும் கொடுத்து உதவணும் அப்படிங்கிற அந்த எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி மற்றவர்களுக்கும் அதை வழங்குவாங்க. திருமூலர் ஐயா வழங்கி விட்டு போயிருக்காருன்னா அதற்கான அந்த முக்தி நிலையை அவர் பெற்று அதற்கான அந்த ஆற்றலை உணர்ந்ததுனால தான் மற்றவர்களுக்கும் அதை பகிர்ந்து நமக்காக அந்த நூல்களையோ பாடல் வரிகளையோ எழுதிவிட்டு போயிருக்காரு அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். நம்ம எல்லா தெய்வங்களையும் வழிபடுறோம். இஷ்ட தெய்வம், குல தெய்வம், இப்படி பலவாறான தெய்வங்களை வழிபடுவோம். ஆனால் எல்லாமே ஒரே வடிவில் இருக்கின்ற அந்த இறைவன் சிவபெருமான் தான். அவர்களுக்கென்று ஒவ்வொரு அவதாரமாக இறைவனானப்பட்டவர் எடுத்தது தான். அவர்களிடம் போய் நம்ம வேண்டி நின்றாலும் நம்மளுடைய ஆசைகள் அப்படிங்கிறது நம்ம உண்மையாக நம்பிக்கையோடு வேண்டுதல் வைத்தால் எது வேண்டுமானாலும் நம்மளுக்கு வாழ்க்கை முறையில் அது நடந்தே தீரும். நம்ம நம்பிக்கையின்மை காரணமாக இறைவன் மீது பற்று வைக்காமல் அவரை பற்றின அந்த எரிச்சல்லையே நம்ம பேசி கொண்டு இருந்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய வாழ்க்கையே அந்த இடத்துல மோசமாக தான் இருக்கும். இப்போ ஒரு விஷயம் நடக்குது, அது கொஞ்சம் தள்ளி போகுதுனாலும் அதை பொறுத்து நம்ம அது வரைக்கும் காத்திருந்து அந்த பலனை அடைகிறோமா அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நமக்கான பெரிய கேள்வியாக இருக்கும். அதை அடைவதற்கு முன்னாடியே எரிச்சப்பட்டுட்டு இறைவன் நமக்கு இவ்வளோ கஷ்டங்களை கொடுக்காரே, சீக்கிரமே நமக்கான அந்த பலனை தரமாட்டுக்காரே அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப அந்த இறையருளை நம்ம கொச்சப்படுத்தி பேசும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக தான் மாறிவிடுகிறது. இப்போ ஒருத்தங்கள் மீது நமக்கான அந்த நம்பிக்கை வரணும், இல்லை ஒருத்தங்களை ஒரு ஆணும் பெண்ணும் இணைகிறாங்கன்னா அந்த காதல் அப்படிங்கிறது அன்பு வெளிப்படுத்தி ஒவ்வொருத்தராக கொஞ்சம் கொஞ்சமாக பழகினதுக்கப்புறம் தான் அவர்களுக்கென்று ஒரு புரிதல் வந்ததுக்கப்புறம் தான் ரெண்டு பேருமே அந்த திருமணம் அப்படிங்கிற அந்த பந்தத்துக்குள்ளே வராங்க. ரெண்டு பேருக்குமே ஒத்து போகலைன்னா அந்த இடத்துல என்ன ஆகும்? சண்டை தான் வரும். இப்போ இறைவனை பற்றின அந்த புரிதலானதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்தி கொண்டு அதற்கப்புறம் நம்ம அவரோட ஒன்றரை கலந்ததுக்கப்புறம் தான் அவரை பற்றின முழு சிந்தையும் நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ள முடியும். எடுத்த உடனே எதையுமே நம்ம முழுவதுமாக அடைந்து விடணும் அப்படின்னு நினச்சோம்னா அதனால் நமக்கு துன்பம் தான் ஏற்படும். எதுவாக இருந்தாலுமே இந்த உலகத்தில் நாம் அதை தேடி கண்டுபிடிச்சி அது எப்பேற்பட்டது அப்படிங்கிறத நம்ம அடையணும்னா அந்த இடத்திற்கு நம்ம போனால் தான் அதை அடைய முடியும். அதே மாதிரி தான் இறை வழிபாடும். இறை வழிபாடை நம்ம மென்மேலும் மேற்கொண்டு போகும் பொழுது தான் நம்ம இறைவனை பற்றின முழு சிந்தையும் நமக்குள்ளே ஏற்படுத்த முடியும். இப்போ இறைவனை உணர்ந்தவர்களுக்கு இந்த உலகத்தில் எது மீதும் பற்று இருக்காது. இறைவனை நாடி இருப்பவர்களுக்கு மட்டும்தான் பற்று இருக்கும். இறைவனை நாடி இருப்பவர்களுக்குனா என்ன? ஏதாவது தேவைக்கு மட்டும் இறைவனிடத்தில் போவாங்க. இறைவனை உணர்ந்தவர்கள் என்ன பண்ணுவாங்க? தேவையே அவர் தான் அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்கு வந்துடுவார்கள். அப்போ நம்ம உணர்ந்த வரைக்கும் நம்மளுடைய தேவையானது நம்மளுக்கு அதிகரித்து கொண்டே தான் இருக்கும். ஒரு கட்டத்தில் இந்த தேவையெல்லாம் வேண்டாம், இறைவனே போதும் அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் நம்ம இறைவனானப்பட்டவரை உணர ஆரம்பிப்போம். அப்போ எதிர்பார்ப்புகளை நம்ம குறைத்து கொண்டாலே வாழ்க்கையானது நம்மளுக்கு எப்போதுமே நிம்மதியாகத்தான் இருக்கும். எல்லாத்துலேயுமே நம்ம எதிர்பார்ப்பானதை அதிகரித்து கொண்டே போனோம் என்றால் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாத சமயத்தில் நமக்கு அந்த இடத்துல மனவேதனைகள், நிம்மதியின்மை ஏற்படும். எதுலேயுமே எதிர்பார்க்காம நம்ம செய்கின்ற அந்த பலனுக்கு சில நேரங்களில் கிடைக்கும், கிடைக்காது. கிடைத்தா மகிழ்ச்சி பெற்றுறோம், கிடைக்கலன்னா அதை நினச்சி ஒன்றும் நம்ம கவலைப்பட தேவை கிடையாது.
சில நேரங்களில் நமக்கு எதிர்பார்க்காத சந்தோஷம் கிடைக்கும். அது கிடைச்சிச்சின்னா அந்த இடத்துல நம்ம சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கிறோம். கிடைக்கலனாலும் நமக்கு அதில் பற்றின பெரிய கவலைகள்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம எதையுமே எதிர்பார்ப்பது கிடையாது. அப்போ நீங்கள் எதையுமே எதிர்பார்க்காமல் வேலைகளை செய்யும் பொழுது மனதிலும் நிம்மதி இருக்கும், அதை பற்றின கவலைகளும் நமக்கு எழாது. இதற்குத்தான் சொல்வது, எதுலேயுமே பற்று வைத்து ஆசை வைத்து நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. சிவத்தை நம்ம உணரணும், முழுவதுமாக உணரணும். அதை மட்டுமே நம்ம முழு மூச்சாக வழிபாடுகளை மேற்கொள்ளும் பொழுது அது நமக்கு மிகுந்த பலனை அளிக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம அடிக்கடி கூறி கொண்டு வருவது. ஏன்னா அவர் தான் இந்த உலகத்திற்கு, இந்த பிரபஞ்சத்திற்கு, அனைத்திற்குமே முழு முதற் கடவுளாக திகழ்கிறவர். உங்களுக்கு ஒரு ஆசை வருதா, அந்த ஆசையை அவர் மீது செலுத்துங்க. எதிர்பார்ப்பு வருதா, எதிர்பார்ப்பு அவர் மீது வைங்க. நம்ம அவரை வழிபடுறோமே, அடுத்தடுத்து நமக்கு என்ன செய்வார் அப்படிங்கிறத தவிர்த்து அடுத்தடுத்து நம்ம அவரிடமிருந்து என்ன கற்றுக்கிடுவோம், என்னத்தை நம்மளுக்கு புரிய வைப்பார், இந்த பிரபஞ்சம் இந்த உலகம் அப்படிங்கிறத நமக்கு எவ்வாறு அவர் அறியப்பட வைப்பார் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளுங்கள். மனித வாழ்க்கைக்காக ஆசைப்பட்டு அதன் மீது பற்று வைத்து தேவையில்லாத துன்பத்திற்கு போய் நம்ம அலைய தேவையில்லை. எப்பொழுதுமே உடலானது தன்னுடைய ஆசைக்கு இச்சைப்பட்டு எதை வேண்டுமானாலும் அடையணும், அந்த பொருள் எனக்கு வேணும் இதுக்கு வேணும் அப்படின்னு மனதை போட்டு வருத்தி கொண்டு உடலை அசைக்க ஆரம்பிக்கும். அந்த இடத்துல நம்மளுடைய உடலையும் உள்ளத்தையும் கட்டுக்குள் கொண்டு வந்து சிவத்தை நம்ம உணரணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்திற்குள்ளே நம்ம வந்து இந்த இரண்டு எல்லாத்தையுமே ஐம்புலன்களையும் நம்ம கட்டுக்குள் கொண்டு வரும் பொழுது தான் நம்ம எல்லாத்தையுமே சாத்தியம் பண்ண முடிகிறது. சிவபெருமானுடைய அந்த அருளை நம்ம எப்படியாவது பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோடு இந்த வாழ்க்கையில் வாழ ஆரம்பிங்கள். வாழ்க்கையானது நமக்கு எப்பொழுதுமே அருமையான ஒரு பாதையை காட்டிக்கொண்டே இருக்கும். ஏன்னா எங்கிருந்து வந்தோமோ நம்ம அங்கேயே திரும்ப இந்த முக்தி நிலையை பெறப்போகிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய ஆன்மாவானது திகைத்து போய் நம்மளுடைய உடலானதை இறைவனை நோக்கி அந்த பயணத்திற்குள் செலுத்தும். அதனால் இவ்வாறான பக்திகளில் இறைநிலையை நம்ம பெருகி கொண்டு நேர்மறையான ஆற்றல்களை நமக்குள்ளே எப்பொழுதுமே ஏற்படுத்தி கொள்ளணும். அதற்கு தினம்தோறும் இவ்வாறான மந்திரங்களை இறைவனை வழிபடும் பொழுது கூறிக்கொண்டு ஜெயிப்பது மிகவும் நல்லது. மறுபடியும் அந்த திருமூலராற்றிலேயே அந்த மூல மந்திரத்தை, சிவனுக்குரிய இந்த திருமந்திரத்தை நம்ம திரும்பியும் பார்த்து விடலாம். தினம்தோறும் நீங்கள் சிவபெருமானை வழிபட்டாலும் சரி, இல்லை திங்கட்கிழமையில் இறைவனை வழிபட்டாலும் இந்த மந்திரத்தை தவறாமல் நம்ம உச்சரித்து கொண்டு இறைவனை வழிபடும் பொழுது அது நம்மளுக்கு மென்மேலும் பலன்களை அறியத்து கொள்ளும். நீங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்தாலும் சரி, ஆன்மீகத்தில் நுழைஞ்சாலும் சரி, இறைவனிடத்தில் அந்த பக்தி மட்டும் நமக்கு எப்பொழுதுமே குறையாது. ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த ஆசைகள்லாம் நம்மளுக்கு இருந்தாலுமே அவரை பற்றின அந்த வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நம்மளுக்கு தூண்டி கொண்டே இருக்கும். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவருமாவர், சிவ சிவ என்ன சிவகதிதானே. ஓம் நம சிவாய நமக. நன்றி, வணக்கம்.